வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 10th first lesson வந்து POLITY தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் PART 2 video தான் பார்க்குறோம். ஓகேவா? ஸோ இந்த லெசன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க கையில புக் இருக்கணும். ஏன்னா நாங்கள் எடுக்க போறோம்னா மைண்ட் மேப் மெத்தட்ல எடுக்க போறோம். ஓகேவா? மைண்ட் மேப் மெத்தட்னா உங்க கையில புக் இருந்தால் தான் அது புரியும். தொடர்ந்து நேற்று நைட்ல இருந்து பேட்ச்ல ஜாயின் பண்ணது, நேற்று ஆக்சுவலாக நேற்று காலையில இருந்தே நிறைய பேட்ச்ல ஜாயின் பண்ணோம் சார், அது சார் இது சார் சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் சொல்லிட்டு கால் பண்ணிட்டே இருக்கீங்க. அதனால அந்த மாதிரி ரெடி பண்ண முடியல. பரவாயில்ல, நான் உங்க மைண்ட் மேப் மெத்தட்ல புக்கில் இருக்கிறது, புக்ல இருந்து எக்ஸ்ட்ரா டேட்டா ப்ரீவியஸ் இருக்குன்னு சொல்லிட்டு என்னோட ஓன் நோட்ஸே மைண்ட் மேப் மெத்தட்ல உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துறேன். ஓகே, பக்காவாக புரியும். புக் இருந்தால் மட்டும்தான் இப்போ நான் சொல்றது புரியும். புக் இல்லைன்னா புரியவே புரியாது. ஓகே, ஸோ புக்கு உங்க கையில இருக்கணும். அப்படியே நான் சொல்ற நோட் பண்ணீங்கன்னா அழகா புரியும். ஓகேவா? ஸோ அப்படியே கவனிங்க. Preamble, அதாவது முகவுரையில தான் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகேவா? முகவுரைனா என்ன சார், முகவுரைனா என்னது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். முகவுரைனா ஒண்ணுமே கிடையாதுங்க. ஒரு புக்கோட ஃப்ரண்ட் பேஜ், நம்ம இண்டெக்ஸ் பேஜ்ல பாக்குறோம்ல, அந்த மாதிரி ஒரு புக்கோட ஃப்ரண்ட் பேஜ். அரசியலமைப்பு புத்தகத்துல Preamble முகவுரைன்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம ஃபுல் புக்கையும் படிக்க தேவையில்ல. ஓகே, ஸோ ஒரே பேஜ் பார்த்தோன்னே உள்ள மொத்தத்தையும் நம்ம அப்படியே ஃபுல்லா கண்டென்ட் பேஜ்ல பாத்துருவோம்ல, இண்டெக்ஸ் பேஜ்ல. அதே மாதிரி தான் முகவுரை அப்படின்னா அந்த புக்கு ஃபுல்லா என்ன இருக்கோ அதை ஒரே பேஜ்ல சொன்னா எப்படி இருக்கும்? ஒரு ஹிண்ட் மாதிரி டக்குன்னு ஒரே பேஜ்ல பார்த்தோன்னே எல்லாரும் புரியுற மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்? அதான் வந்து முகவுரைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதான் Preamble முகவுரைன்னு சொல்லுவாங்க. இந்த முகவுரையை எங்க இருந்து இன்ஸ்பயர் ஆயிட்டாங்க? நம்ம வந்து 60 நாடுக்கு வந்து போயிருக்கோம். கரெக்டா? 60 நாடுக்கு வந்து மேற்கொள்ளணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த முகவுரையை எங்க இருந்து இன்ஸ்பயரா எடுத்தாங்க, இது எங்க இருந்து பெறப்பட்டதுன்னு கேட்டாங்க அப்படின்னா அமெரிக்கா. ஓகேவா? இது நம்ம எங்க இருந்து எடுத்தோம் அப்படின்னா நமக்கு எங்க என்ன சொன்னோம்? அமெரிக்கால இருந்து எடுத்தோம்னு சொல்றோம். ஓகேவா? எங்க இருந்து எடுத்தோம்? அமெரிக்கால இருந்து எடுத்தோம். சரி, ஓகே. அப்ப இதுல இருக்கக்கூடிய வார்த்தைகளை நம்ம எங்க இருந்து எடுத்தோம்? இந்த ஸ்டைல் வந்து அமெரிக்கான்ற அந்த ஸ்டைல் இருந்து Preamble ஃப்ரண்ட் பேஜ் அப்படின்ற ஸ்டைல் வந்து அமெரிக்கால இருந்து எடுத்தோம். அப்ப இந்த கண்டென்ட் எங்க இருந்து எடுத்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேருவோட குறிக்கோள் தீர்மானம். ஓகேவா? அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் வந்து ஜவஹர்லால் நேரு வந்து பேசியிருப்பாரு. அதோட உள்நோக்கம் தான். அதுல அவர் என்ன பேசியிருக்காரோ அதுல முக்கால்வாசி கண்டென்ட் தான் இங்க கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? சோ அப்ப முகவரி என்னது? முகவரினா வந்து ஃப்ரண்ட் பேஜ். அது எங்க இருந்து எடுத்தாங்க? அமெரிக்கா இருந்து எடுத்தாங்க. இந்த கண்டென்ட் எங்க இருந்து எதுல இருந்து எடுத்தாங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேருவோட குறிக்கோள் தீர்மானம். ஓகேவா? இது எப்ப அக்செப்ட் பண்ணாங்க கேட்பாங்க. அதாவது கான்ஸ்டியூஷன் அசம்பிளி இருக்குல்ல, கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அவங்க இதை எப்ப அக்செப்ட் பண்ணாங்க கேட்டாங்க அப்படின்னா 1947 ஜனவரி 22. ஜவஹர்லாலோட குறிக்கோள் தீர்மானத்தை அவங்க எப்ப அக்செப்ட் பண்ணாங்க, அடாப்ட் பண்ணாங்கன்னு கேட்பாங்க. அடாப்ட் பண்ண எப்ப கேட்டாங்க அப்படின்னா 1947 ஜனவரி 22 தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை அடாப்ட் பண்ணி அதுல இருக்க விஷயத்தை எல்லாம் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ இப்போ புரிஞ்சிச்சா? Preamble எங்க இருந்து எடுத்தாங்க? அமெரிக்கால இருந்து எடுத்தாங்க. அந்த கண்டென்ட் எங்க இருந்து எடுத்தாங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேருவோட குறிக்கோள் தீர்மானம் அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் எடுத்தாங்கன்னு சொல்லிடலாம். அதை தாண்டி என்ன கேட்பாங்கன்னா அதை எப்ப அடாப்ட் பண்ணாங்க, அதை எப்போ அந்த அரசியல் அசம்பிளி ஓகே பண்ண அக்செப்ட் பண்ணாங்க கேட்டாங்க அப்படின்னா 1947 ஜனவரி 22 எடுத்தாங்க. ஓகேவா? வேற என்ன சார்ல இருந்து கேட்பாங்க அப்படின்னா இதுதாங்க, இந்த ஆர்டர் தான் கேட்பாங்க. இது நம்ம என்ன ஷார்ட்கட் எடுக்கலாம்னா SSS SSDR அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். என்ன சார் SSSDR அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, sovereignty, sociality, security, democracy, republic அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தமிழ் என்ன அர்த்தம்னா இறையாண்மை, அப்புறம் வந்து காந்திய சமதர்மம், அதாவது சோசியலிஸ்ட்னா சமதர்மம்னு அர்த்தம். அதுலயும் இது எது சொல்லியிருப்பாங்கன்னா காந்தி சமதத்தை பத்தி பேசியிருப்பாங்க. அப்புறம் மத சார்பின்மை, செக்யூலரிசம் என்னன்னா மத சார்பின்மை. ஓகே, மத சார்பின்மை அப்படின்னு அர்த்தம். ஓகே, டெமோக்ரஸி என்னது ஜனநாயகம் சொல்லுவாங்க. அது என்னன்னா indirect democracy. Okay, indirect democracy, representative parliament democracy சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரிபப்ளிக் அப்படின்னா நம்ம குடியரசுன்னு சொல்லுவோம், கரெக்டா? ஸோ டெமோக்ரஸினா என்னது? ஜனநாயகம். அது எப்படின்னா இன்டைரக்ட் டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ரெப்ரசன்டேட்டிவ் பார்லிமெண்டரி டெமோக்ரஸி. ஓகேவா? ஸோ மக்கள் ஓட்டு போட்டு அது மாதிரி பண்றாங்களா, அதுதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா டெமோக்ரஸின்னு சொல்றாங்க. அப்புறம் ரிபப்ளிக்னா என்ன அர்த்தம் அப்படின்னா குடியரசுன்னு சொல்றாங்க. ஓகேவா? ரிபப்ளிக்னா என்னது? குடியரசு. அப்ப இந்தியா வந்து எந்த மாதிரி நாடுன்றத வெறும் 5 வார்த்தையில முடிச்சுட்டாங்க. இந்தியா வந்து என்ன நாடுன்னு சொல்றாங்க? ஒரு இறையாண்மை. இறையாண்மைனா என்ன அப்படின்னா இந்தியாக்கான சட்டத்தை இந்தியா தான் போடும். ஓகேவா? அமெரிக்கான சட்டத்தை அமெரிக்கா தான் போடும். அமெரிக்கா சொல்றது இந்தியா கேட்காது, இல்ல சைனா சொல்றது இந்தியா கேட்காது. என்ன மக்களுக்கு என்ன தேவையோ அது இந்தியா தான் ஃபாலோ பண்ணி இந்தியா தான் கொடுக்கும். ஓகேவா? அதான் இறையாண்மை அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து சோசியலிஸ்ட் சொல்றாங்க. சோசியலிஸ்ட் என்ன அர்த்தம்னா சமதர்மம், எல்லாருக்கும் ஈக்குவாலிட்டி, ஏழை பணக்காரன் அப்படி பார்க்கக்கூடாது, வெள்ளை கருப்பு அப்படி பார்க்கக்கூடாது, ஜாதி மதம் சொல்லிட்டு யாரையும் வந்து அந்த பாகுபாடும் இல்லாம நாங்க சமதர்மமா பார்ப்போம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதை என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆவடி மாநாடு 1950ல 1955ல ஆவடி மாநாட்டுல நேரு வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேவா? இந்த சோசியலிஸ்ட் சொல்றாங்க. செக்யூலரிசம் அப்படின்னா மத சார்பின்மை. மத சார்பின்மைனா எல்லா மதத்தையும் ஒன்னா பாக்குறது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நாடுன்னு சொல்றாங்க. டெமோக்ரஸினா ஜனநாயகம், உங்களுக்கே தெரியும் டெமோக்ரஸினா என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டெமோக்ரஸி பத்தி சொல்றாங்க. ரிபப்ளிக் குடியரசுத் தலைவர். ஓகேவா? ஸோ நம்ம நாட்டுக்குன்னு ஒரே ஒரு குடியரசுத் தலைவர் இருப்பாரு. அந்த குடியரசு தான் இந்த மொத்த நாட்டுக்குமே ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இருப்பார். கரெக்டா? அதாவது ரிபப்ளிக்னா என்ன அர்த்தம் அப்படின்னா குடியரசு. குடியரசுத் தலைவர் என்ன அர்த்தம்? ஒரு ஓட்டு போடுறோம், ஒருத்தர் போயிட்டு இருக்காங்க, ராஜா மாதிரி அப்படியே ராஜா மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இல்ல இல்ல, எப்படி சொல்ற, ராஜா ராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அப்படின்னு அவங்க பையன் அவங்க பையன் அப்படின்னு வருது. இல்ல இல்ல. ஸோ மக்கள் ஓட்டு போடுறாங்க, ஓட்டு போட்டு வர்றது அது ரிபப்ளிக்னு சொல்றாங்க, அது குடியரசுன்னு சொல்றாங்க. அப்புறம் ஜஸ்டிஸ். ஜஸ்டிஸ்னா நீதி. என்ன மாதிரி நீதினா சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி. ஓகேவா? சமூக நீதினா நம்ம ரிசர்வேஷன் தர்றது அந்த மாதிரி சொல்லிட்டு சொல்றாங்க அது. அப்புறம் பொருளாதார நீதி, அதாவது அதிகமா சம்பாதிக்கிறவங்க அதிக வரியும், குறைவா சம்பாதிக்கிறவங்களுக்கு குறைவான வரியும் போடுறாங்க, அதை சொல்றாங்க. அடுத்து வேற என்ன சொல்றாங்க அப்படின்னா அரசியல் நீதி. அரசியல் நீதினா என்ன சார் அப்படின்னா யார் வேணாலும் நம்ம தேர்தலில் நிக்கலாம், மக்கள் ஓட்டு போட்டு நம்ம யார் வேணாலும் வரலாம். அதான் வந்து என்னன்னா அரசியல் நீதினு சொல்லிட்டு சொல்றாங்க. வேற என்ன சார் அப்படின்னா இது நல்லா ரொம்ப முக்கியம். ஓகேவா? இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு நல்லா பாத்துக்கோங்க. ஓகேவா? லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃபிராட்டர்னிட்டி அப்படின்னு என்னன்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இது எங்க சார் இருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 1798ல 798 1798ல பிரெஞ்சு புரட்சி. ஓகேவா? பிரெஞ்சு ரெவல்யூஷன் வந்து இந்த வார்த்தையை எடுத்து இதுல சேர்த்திருக்காங்க. ஓகேவா? லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃபிராட்டர்னிட்டி, அதாவது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். கடைசியில வந்து இன்டெகிரிட்டின்ற வார்த்தையும் சேர்த்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியமானது. இந்த ஆர்டர் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. So sovereignty, sociality, secularism, democracy, republic. இங்கிலீஷ்ல. தமிழ் வாங்க இறையாண்மை, சமதர்மம், மதசார்பின்மை, ஜனநாயகம், குடியரசு. ஓகேவா? நீதி கேட்ட ஜஸ்டின் கேட்டா சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி, லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃபிராட்டர்னிட்டி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இது எங்கிருந்து எடுத்தாங்க கேட்டாங்கன்னா பிரெஞ்சு புரட்சி. ஓகே, பிரெஞ்சு புரட்சியிலேருந்து எடுத்தாங்க 1798ல இருந்து. அதுக்கப்புறம் இது கூட இன்டெகிரிட்டின்ற வார்த்தை சேர்த்தாங்க. இது மூணுத்தையும் அம்பேத்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அம்பேத்கர் வந்து இது மூணுத்தையும் நம்ம இந்திய நாட்டை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அம்பேத்கர் என்ன சொல்றாரு, இது மூணுத்தையும் வந்து இந்திய மக்கள் கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதே மாதிரி ஜவஹர்லால் நேருவோட அந்த குறிக்கோள் தீர்மானம் எப்ப பண்ணாங்க? 1947 ஜனவரி 22 அப்ப பண்ணாங்க. ஓகேவா? சரி சார், இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்க என்னமோ எழுதிருக்கீங்க சார், என்ன சார் தண்டிக்க முடியாது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம மீறணும் அப்படின்னா நம்மளை வந்து யாரும் வந்து போலீஸோ கோர்ட்டோ நம்ம வந்து தண்டிக்க முடியாது. ஓகே, கேட்பாங்க. முகப்புரையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த யாராவது ஒருத்தவங்க வயலேட் பண்ணாங்க, சட்டத்தை மீறிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து தண்டனை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. தண்டனை கொடுக்க முடியாது. ஓகேவா? அதுக்கப்புறம் இது தெரிஞ்சுக்கணும். ஸோ முகப்புரை வந்து எத்தனை வாட்டி அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க கேட்டாங்கன்னா ஒரே ஒரு வாட்டி தான் சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க. யார் பண்ண அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்திரா காந்தி. ஓகேவா? இந்திரா காந்தி அவங்க சட்ட திருத்தம் முத முதல்ல பண்ணாங்க. எப்பனா 42வது சட்ட திருத்தம், ஏன்னா அமெண்ட்மெண்ட் 42வது சட்ட திருத்தம் 1976, நம்ம மினி கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க. ஓகேவா? மினி கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க, ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அந்த டைம்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு டைம் வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க, சட்ட திருத்தம் பண்ணிருக்காங்க. எதுக்கு அப்புறம்னா கேசவானந்த பாரதி வழக்கு. ஓகேவா? அந்த கேசஸ்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம், ஷார்ட்டா சொல்லிடுறேன். கேசவானந்த பாரதி வழக்குன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு இருக்கும். அந்த வழக்குக்கு அப்புறமா கோர்ட் வந்து தீர்ப்பு வரும். என்ன சொல்லியிருந்தா முகப்புரைன்றது ஒரு பார்ட்டு தான், ஒரு பகுதின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? முகப்புரைன்ற Preamble அரசியலமைப்பு புத்தகத்தோட ஒரு பகுதி தான் சொல்லியிருப்பாங்க. அப்ப இது பகுதி தானே, நாளை சட்டத்திருத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி அம்மையார் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா 42வது சட்டத்திருத்தத்துல 1976ல இந்த மூணு வார்த்தை பண்ணிருப்பாங்க. ஓகேவா? சோசியலிஸ்ட், செக்குலரிசம், இன்டெகிரிட்டி. ஓகேவா? சமதர்மம், மத சார்பின்மை, ஒருமைப்பாடுன்ற இந்த மூணு விஷயத்தை வந்து சேர்த்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போ புரிஞ்சிச்சா உங்களுக்கு? இப்போ முகப்புரை என்னன்னு தெரிஞ்சிச்சா? அது எங்கிருந்து எடுத்தாங்க? அமெரிக்கால இருந்து எடுத்தாங்க. ஜவஹர்லால் குறிக்கோள் தீர்மானம் ஜனவரி 22 1947ல இருந்து பண்ணாங்க. அப்சல்யூட் ரெசல்யூஷன் சொல்லிட்டு அந்த மூணு வார்த்தை SSS DR, sovereignty, socialist, secularism, democracy, republic அப்படின்னு வந்த போது ஸோ ஜஸ்டிஸ் கேட்டாங்கன்னா மூணு ஜஸ்டிஸ் இருக்கு, லிபர்ட்டி, ஈக்குவலிட்டி, ஃபர்டர்னிட்டி. ஓகேவா? இதை வந்து பிரிக்க முடியாதுன்னு யார் சொன்னு கேட்டாங்கன்னா அம்பேத்கர் சொன்னாரு. இந்த மூணு வார்த்தை எங்கிருந்து எடுத்துன்னு கேட்டாங்கன்னா பிரெஞ்சு ரெவல்யூஷன் 1798. ஓகேவா? ஸோ இதோட இந்த முகப்புரைன்றது உங்க book plus out source plus எல்லாத்தையுமே சேர்த்து நான் முடிச்சிட்டேன். ஓகே, இன்னும் நமக்கு அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, DPSP, எமர்ஜென்சின்னு கொஞ்சம் கொஞ்சம் டாபிக் தான் இருக்கு. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, உங்களுக்கு இந்த மாதிரி எடுத்தா மைண்ட் மேப் மெத்தட் மாதிரி எடுத்தா உங்களுக்கு ஓகேவா, இல்ல ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரி எடுத்தா ஓகேவான்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஏன்னா நான் எடுத்துட்டு போயிட்டா உங்களுக்கு புரியணும், இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கா எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் மாடலா இல்ல இந்த மாடலான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்க. ரிமைனிங் வரைக்கும் டக்குன்னு நான் முடிச்சிடறேன். ஓகேவா? அது மாதிரி ஆர்டிகல்ஸ் வந்து நான் 50 ஆர்டிகல் ரெடி பண்ணியிருக்கேன். அந்த ஆர்டிகல் கூட சேர்ந்து உங்களுக்கு அடிப்படை உரிமை, DPSP சேர்த்தா ரெண்டு டக்குன்னு முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இதை வந்து முடிச்சு விட்டுருங்க. அந்த மாதிரி வேற என்னன்னா பேட்ச் வந்து எப்போ சார் முடியுது டக்குன்னு கேட்டுட்டே இருக்கீங்க. ஓகேவா? பேட்ச் வந்து எப்போ முடியுதுன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை 6 மணியோட முடியுதுங்க. ஓகேவா? திரும்ப திரும்ப நம்ம கண்டினியூ பண்ணிட்டே இருந்தால் எனக்கும் நிறைய ப்ராசஸ் இருக்கு, டக்கு டக்குன்னு கிளாஸ்ல எடுக்கணும், டெஸ்ட் போகணும், நிறைய ஒர்க் இருக்கு. ஸோ பேட்ச் வந்து செவ்வாய்க்கிழமை 6 மணியோட க்ளோசிங். ஓகேவா? புரிஞ்சுதா? ரைஸா பேட்ச் செவ்வாய்க்கிழமையோட க்ளோஸ் ஆயிட்டு. ஸோ ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கும், சீக்கிரமா ஜாயின் பண்ணுறேங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கிறேன். உங்களோட கருத்துக்களை தயவு செஞ்சு கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஸோ சூப்பரான வீடியோ சந்திப்போம். பாய்.